பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுது காணாமானாய்.
திருச்சிற்றம்பலம். திரு அம்மானையினுடைய நிறைவு பாடல். சொல்ல, பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன் அடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்வறுப்பான் தொல்புகழே பற்றி இப்பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதும் கான் அம்மானாய் என்று சொன்னார். இந்த பாடலுக்கு தலைப்பு பாசப்பற்று அற்றவர்கட்கே இறை இன்பம் கிட்டும். பாசப்பற்று அற்றவர்களுக்கே இறை இன்பம் கிட்டும் என்பது இந்த பாடலுக்கான தலைப்பு. முதல்ல என்ன சொன்னார்னா, பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் அப்படின்னு சொன்னார். பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான். இதுல முதல்ல பிறர்னா யாருன்னு கேட்டா அடியார் அல்லாதவர்கள் பிறர். இந்த இடத்துல சொன்னது. முதல்ல பெற்றி அப்படின்னா என்ன பொருள்னா தன்மைன்னு அர்த்தம். பெற்றினா அந்த தன்மை. அந்த தன்மைனா என்னன்னு கேட்டா இறைவனுடைய தன்மையை நம்ம எப்படி சொல்லுவோம்? பொது இயல்பு, சிறப்பு இயல்பு என்று இரண்டு தன்மைகளை உடையவன் இறைவன். அந்த பெற்றினா தன்மை. அந்த பொது இயல்புனா என்ன சொல்லுவாங்க? தடத்த நிலைன்னு சொல்லுவாங்க. சிறப்பு இயல்பு அப்படின்னா சொரூப நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. தடத்த நிலை என்பது இறைவன் எல்லாவற்றிலும் கலந்த நிலை. அந்த சொரூபம் என்று சொல்லக்கூடிய சிறப்பு நிலை அவன் எல்லாவற்றையும் கடந்த நிலை. அப்ப எல்லாவற்றையும் கடந்து இருக்கிறான் இல்லையா, அது இறைவனுக்கு இயற்கைன்னு சொல்லுவாங்க. எல்லாவற்றிலும் இறைவன் கலந்திருக்கிறான் இல்லையா, அது இறைவன் நமக்காக கீழே இறங்கி வந்த செயற்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அவனுடைய தன்மை. இப்படிப்பட்ட தன்மையெல்லாம் பிறருக்கு அரிய பெம்மான்னு சொன்னார். அவன் இறைவன் தடத்த நிலையில் இருக்கிறான், சுரூப நிலையில் இருக்கிறான்னு நம்ம உலகத்துல போய் சொன்னா யாருக்கா தெரியுமா? வாங்க, இறைவன் வந்து தடத்த நிலையில் இருக்கிறான், சொரூப நிலையில் இருக்கிறான். தடத்த நிலை என்பது அவனுடைய பொது நிலை, சொரூப நிலை என்பது அவனுடைய சிறப்பு நிலை. இந்த இரண்டு நிலைகளிலே இருக்கிறான் இறைவன், இதுதான் இறைவனுடைய தன்மை அப்படின்னு சொன்னா போங்க போங்க, சரி பார்த்துட்டு போங்க, வழி பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் எல்லாராலையும் அறிய முடியாது என்பதற்கு தான் பிறர்க்கு அரிய பெம்மான் அப்படின்னு சொன்னார். இந்த பிறர் என்பது அதனாலதான் சொன்னோம், அடியார் அல்லாதவர்கள் பிறர். இது பெற்றி. அந்த பெற்றி என்பதை இப்படியே சொல்லலாம். அப்புறம் அந்த பெற்றி தன்மைன்னு சொன்னோம்ல, அந்த தன்மைனா இறைவனுடைய என் குணம், என் குணத்தான் அவன். அதனால அந்த என் குணமுடைய அந்த தன்மையையும் பிறரால் அறிய முடியாதவன் இறைவன் அப்படின்னு சொல்லலாம். இந்த தன்மையின் பொருள் எடுத்து இந்த பொது இயல்பு சிறப்பு இயல்புன்னு சொல்லலாம், என் குணம்னு சொல்லலாம், ரெண்டு வகையிலும் சொல்லலாம். சரி, இந்த இயல்புகள் அவன் அருளையே கண்ணாக காணும் அடியார் பெருமக்களுக்கு அல்லாது வேற யாருக்கும் கிடைக்காது. வேற யாருக்கும் கிடைக்காதுன்னா உலகத்துல சாமியே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கிடைக்காதா? சரி, கிடைக்காது வச்சுக்கோங்க. சாமி இருக்குன்னு சொல்றாங்க, வேற வேற கோட்பாடுகள்ல இருக்காங்க, அவங்களுக்கும் கிடைக்காதா? கிடைக்காது. அப்புறம் வேற யாருக்கெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லும்போது சொல்றாங்க, பதமுத்தியில் நிற்கும் பிரம்மா திருமால் முதலானவர்களுக்கும் மற்றும் ஏனையோருக்கும் அரிய ஒண்ணாதன. அதனாலதான் பிறர்க்கு அரிய பெம்மான்னு சொன்னார். அந்த நிலையில இருக்கக்கூடியவர்கள் கூட இறைவனுடைய தன்மையை அறிய முடியாதுன்னா, அப்ப நம்ம மாணிக்க வாசகனுடைய நிலையில இருக்கும் பொழுதுதான் அது நமக்கு உணர்வுல தெரியும். அது வரைக்கும் படிக்கலாம், உணர்வுல தெரியணும் அப்படின்னு சொன்னா மாணிக்க வாசகர் சொல்லக்கூடிய அந்த ஞான நெறியில பயணிக்கணும். அதுவும் உண்மை ஞானத்தில் ஞானம் நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, அந்த நெறியில பயணிக்கும் பொழுதுதான் அந்த இறைவனுடைய தன்மையை நாம் உணர்விலே உணர முடியும். அதுதான் பெற்றி பிறர்க்கு அரிய பெம்மான் அப்படின்னு சொன்னார். அப்புறம் பெருந்துறையான், பெருந்துறையானா கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாடல்லையும் சொல்றார். இது திரு அண்ணாமலையில் அருளிய திருப்பதிகமாக இருந்தாலும் இந்த திருப்பெருந்துறையை நினைவில் வைத்துக் கொண்டே கிட்டத்தட்ட பாடுறார். போன பாடல்ல பேணு பெருந்துறைன்னு பார்த்தோம், இந்த பாடல்ல பெருந்துறையான். அந்த பெருந்துறையான் அவ அடுத்து சொல்றாரு பாருங்க, கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி அப்படின்னார். இது அவருடைய வரலாற்றுல நடந்த ஒரு நிகழ்வு. குதிரை சேவகனாக வந்தார் இல்லையா, மாணிக்க வாசகராக வந்தார். அப்படி வரும்பொழுது அவர் வந்தது மாணிக்க வாசகருக்கு மட்டும்தான் தெரியும். அங்க இருந்த பாண்டிய மன்னனுக்கு தெரியுமா? அப்ப வரும்பொழுது தெரியுமான்னு கேட்டா தெரியாது, அது தெரியாது. அப்ப அதுதான் சொன்னாரு, கொற்ற அப்படின்னு சொன்னா கொற்றம் அப்படின்னு வெற்றின்னு அர்த்தம். வெற்றி அப்படி பாரு, வெற்றி பெற்ற குதிரையின் மீது வருகிறான். மணிவாசகனுடைய வரலாற்று நடந்ததை சொல்றாரு. இது வேற எப்படி பார்க்கலாம், வேற மாதிரி எப்படி பார்க்கலாம்னு கேட்டா, இறைவன் ஏறி நடத்தும் குதிரை அறிவே வடிவானது. இறைவன் ஏறி நடத்தக்கூடிய குதிரை அறிவே வடிவானது. அறிவே வடிவான குதிரையை நம்ம எதற்கு ஒப்புமையா சொல்லுவாங்கன்னு கேட்டா வேதத்திற்கு ஒப்புமையாக சொல்லுவாங்க. அதனால இந்த கொற்ற குதிரை என்பது வேதம். இப்ப வேத குதிரை பரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேத குதிரை தான் இங்க கொற்ற குதிரை. அது அஞ்ஞான படைகளை துறந்து, அப்ப எதை வெற்றி பெறுகிறதுன்னு கேட்டா நம்ம இடத்துல இருக்கக்கூடிய அஞ்ஞானம், அது ஆணவ மலம், அதுதான் நமக்கு பகை உடைமை. அந்த பகைமையை வெற்றி காண்பது அந்த குதிரை. அதனால அது வேத குதிரைன்னு சொன்னாங்க. வேதம் அப்படின்னு சொன்னாலும் ஆகமத்தையும் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அஞ்ஞான படைகளை துறந்து அறிவொளி வீசி இன்ப உலகில் இனிது அமர்த்தும் வெற்றியை வழங்குவதால் அதை கொற்ற குதிரைன்னு சொன்னார். எதைங்க போய் போர்ல போய் சண்டை போட்டு ஜெயிக்குதா அப்படின்னு கேட்டா, நம்ம எதை போய் பாகிஸ்தான்ல போய் நின்று போர் புரிவது போல அல்ல. நம்ம இடத்துல இருக்கக்கூடிய அஞ்ஞானம், அந்த அறியாமை, அது ஆணவ மலம். அந்த அஞ்ஞான படைகளை துறந்து அறிவொளி வீசி இன்ப உலகில் இனிது அமர்த்தும் வெற்றியை வழங்குவதால் அதனை கொற்ற குதிரை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்புறம் அந்த கொற்றை குதிரையின் மேல் வந்து அருளி, அது அவருடைய வரலாற்றுல வந்ததை, வந்து அருளி தன் அடியார் அப்படின்னார். தன் அடியார் அப்படின்னு சொன்னா பொதுவா நம்ம அடியார் எடுத்துக்கணும். அவருடைய வரலாறுல எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா 3 பேருக்கு அருள் வழங்கினார். யார் யாருக்கு? மாணிக்க வாசகருக்கு, பாண்டிய மன்னனுக்கு, அப்புறம் வந்திப்பாட்டிக்கு. அந்த 3 பேருக்கும் அருள் வழங்கினார். அது அந்த நிகழ்வுல, அவருடைய நிகழ்வுல எடுத்துக்கணும்னு சொல்லிட்டா அந்த 3 பேரையும் சொல்லணும்.
பிட்டு வாணிகம் செய்த அந்த பிட்டு வாணிச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த பாட்டியை. 1000 பிறை கண்டவள் அவள். சரி, தன் அடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி அப்படின்னாரு. முதல்ல குற்றங்கள் நீக்கி அப்படின்னு சொல்லும்பொழுது குற்றம் குணம் ரெண்டு இருக்குது. இந்த உலகத்துல அவர் பாத்தீங்களா, எந்த நேரம் குற்றமே செஞ்சுட்டு பாருங்க, அவர்கிட்ட எந்த குணமுமே இல்லை அப்படின்னு யாரையா சொல்ல முடியுமா? யாரையா சொல்ல முடியுமா? அப்படி இருந்தாலும் ஒரு ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி ஒரு நல்ல குணம் உடையவர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட எந்த குற்றமுமே சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டா, எல்லாம் நல்ல குணமா இருப்பாருங்க, கடைசி நேரத்துல போட்டு உடைச்சிடுவாருங்க அவரு அப்படின்னு சொல்றோம்ல. அப்ப இந்த ரெண்டு நிலையுமே இல்லாம இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த உலகில பயணிக்கிறோம். அதனால இந்த உலகத்துக்கு பேரு மிச்சர பூமின்னு பேரு. மிச்சர பூமின்னு என்னது? நன்மை தீமை ரெண்டும் கலந்ததுதான் இந்த பூமி. அதனால அதான் சொன்னாரு, குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு. நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லுவார்ல, குற்றமே செய்யினும் குணம் என கொண்டு. யாரு யார் யாரோ சொல்லுவாரு, ஞானசம்பந்தர், கண்ணப்பர், சாக்கியர், இப்படிலாம் சொல்லிக்கொண்டே போய் அவங்களெல்லாம் குற்றமே செய்யணும் குணம் என கொள்ளும். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நாயன்மார்களும் என்ன செஞ்சாங்க அப்படின்றத அங்க பார்க்கணும். இருந்தாலும் அவர்கள் உலக நெறியில் பார்க்கும் பொழுது, இப்ப வந்து கண்ணப்பனுடைய நிகழ்வு எடுத்து பாருங்க. அப்படியே எடுத்துட்டு போய் அவர் செய்யக்கூடிய நிகழ்வுலாம் பார்க்கும்போது உலக நெறி என்ன இப்படி பண்றாரு, ஒரே ரொம்ப அபச்சாரமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? ஆனா அவருடைய நிலையில இருந்து பார்க்கும் பொழுது அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதேதான் அங்க என்ன சொல்றாரு, அடியார அடியார் தம்மை ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணும், நாம முதல்ல நாம சிவனடியார்னு நினைக்கிறது இல்ல, நாம சிவன் அடியாருக்கு அடியார்னு நினைக்கணும். முதல்ல அடியார்க்கும் அடியேன் அடியார்க்கும் அடியேன் தானே பாக்குறாரு. நான் சிவனடியாருங்க அப்படின்னு சொல்றது இல்ல, நான் அடியார்க்கு அடியார், சிவன் அடியார் இருக்காங்கல்ல, அந்த அடியாருக்கு அடியார் என்று நினைக்கணும். அப்படி சிவன் அடியார்க்கு அடியார் என்று உணர்ந்து செய்யும் நாம செய்யக்கூடிய செயல்கள் அது ஒருவேளை குற்றங்களாக இருக்கலாம். அந்த குற்றங்கள் எல்லாம் நம்முடைய அடுத்த வினைக்கு, அது ஆகாமியம்னு சொல்றாங்க இல்லையா, வருவினை ஏறுவினை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வினைக்கு வாய்ப்பு ஆகாது. இப்ப நாம செய்யக்கூடிய வினை ஏறக்கூடாது அப்படின்னு சொன்னா நாம எந்த செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நாம் அடியாருக்கு அடியேன் அடியாருக்கு அடியேன் அந்த நிலை நம்ம உணர்வுல வரணும். அதான் சொன்னாங்க, அடியார் தம்மை சிவனடியார்க்கு அடியார் என்று உணர்ந்து செய்யும் குற்றங்கள் கூட வருவினைக்கு வாய்ப்பு ஆகா. அவை இறைவனால் குணமாகவே கொள்ளப்படும். அதுதான் அடியார்கள் நாயன்மார்கள் செஞ்சதெல்லாம் குற்றமை குணமாக கொண்டான்னு சுந்தரர் பாடுறார். அது குணமாகவே கொள்ளப்படும். இறைவன் குற்றமே செய்யினும் குணமென கருதும் கொள்கை உடையவன். குற்றமே செஞ்சாலும் அது குணமாக கருதக்கூடிய கொள்கை உடையவன்னா இதை விட ஒரு கருணையாளன் இந்த பிரபஞ்சத்துல யார் இருக்கா? சிவபெருமானை தவிர வேற யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கருணை வள்ளல் அவன்தான். வேற யாராவது இருக்காங்களா?
சின்னதா நம்ம வீட்டிலே ஏதாவது தப்பு செஞ்சுட்டா வாங்க வா கூப்பிட்டு பலார்னு ஒண்ணு அடிக்கிறாங்க, நீ என்ன ஒன்னா பண்ணிட்டான் போயிட்டான் அப்படின்னு. அப்ப இறைவனுடைய அவனுடைய நிலையிலிருந்து பார்க்கும்போது எல்லாரும் நம்முடைய குழந்தைகள் தான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இது குற்றமே செய்தாலும் அந்த குணமாக கொள்கிறான். குணமென கருதும் கொள்கை உடையவன். அதனாலதான் பிழையெல்லாம் பொறுப்பவன் அவன். நாம் செய்யக்கூடிய பிழையெல்லாம் பொறுப்பவன். இல்லைன்னா எத்தனை பிறவி நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறான். நம்ம ஃபெயிலாக ஃபெயிலாக திரும்ப திரும்ப அட்டம் கொடுத்து கொண்டே இருக்கிறான் இல்லையா? பிழையெல்லாம் பொறுப்பவன், பிழையெல்லாம் தவிர பணிப்பவன். அதனால அவனை குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டினார். இதுல குற்றங்கள் அப்படின்னு சொன்னா நம்ம இடத்துல இருக்கக்கூடிய மலங்கள் தான், மூன்று மலங்கள் தான் நமக்கு இருக்கக்கூடிய குற்றங்கள். அதனாலதான் எல்லா குற்றங்களும் வருது. இதுல குணம் அப்படின்னு சொன்னா அந்த அன்பு, அந்த அன்பு இருக்குது இல்லையா, அதுதான் குணம். அந்த குணமாக கொண்டு அந்த அன்பின் மூலமாக அதுதான் அடியார் இலக்கணம்னு வச்சாங்க. அந்த அடியார் இலக்கணத்தை அக இலக்கணம் 10, புற இலக்கணம் 10ன்னு நம்ம ஏற்கனவே திருவெம்பாவையில பார்த்துருக்கோம். அந்த 20 இலக்கணங்களுமே குணம்தான், அதுதான் குணம். அப்படி குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி அப்படின்னார். அந்த கோதாட்டுதல் அப்படின்னு சொன்னா நிறைய இடங்கள்ல என்ன சொல்லிட்டாங்க உரையாசிரியர்கள்லாம், சீராட்டுதல் பாராட்டுதல் என்பது போல கோதாட்டுதல் என்பது பாராட்டுதல் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. ஆனா உண்மையிலே கோதாட்டுதல்னா நம்ம சொல்றோம்ல, ஒரு லோக்கல் லாங்குவேஜ்ல ரொம்ப குதூகலிப்பா இருக்கிறோம்னு சொல்றோம்ல, அப்படியே அந்த குதூகலிக்க செய்கிறானா இறைவன். யாரு? அந்த உண்மை அடியார்களுக்கு. அதுதான் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி. கோதாட்டினா குதூகலித்து அப்படின்னு அர்த்தம். அது வேற எப்படி பிரிக்கிறாங்கன்னு கேட்டா கோது கூட்டல் ஆட்டு அப்படின்னு பிரிச்சு, கோதுனா குற்றங்கள், குற்றங்களை நீக்கி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஏற்கனவே குற்றங்கள் நீக்கின்னு தான் இந்த வரியிலே வருது. அதனால திருப்பி அதை அப்படி எடுக்க வேண்டாம். கோதாட்டி அப்படின்னா சீராட்டுதல் பாராட்டுதல் போல குதூகலித்து, குதூகலிக்க செய்கிறான் இறைவன். யாருக்கு? அந்த அக இலக்கணம் புற இலக்கணம் உடைய அடியார் பெருமக்களுக்கு. அவர்கள் குற்றம் செய்தாலும் குணம் என கொண்டு இன்பத்தை வழங்குகிறான் என்பது கருத்து. அதுதான் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி. அப்புறம் சுற்றிய சுற்ற தொடர்பு அறுப்பான்னர். முதல்ல சுற்றிய சுற்ற தொடர்பு பாருங்க. சுற்றிய சுற்ற தொடர்புனா யாரு அப்படின்னு கேட்டா அப்பா, அம்மா, மகன், மகள், மனைவி, அப்புறம் சொல்லக்கூடிய மாமா, மாமி, யாரெல்லாம் சொல்லணுமோ நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தாரனுடைய தொடர்ச்சி. திருக்குறள்ல சொல்லுவாரு, சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் அப்படின்னு. யாரெல்லாம் நம்ம கூட இருக்கிறாங்களோ அவங்க எல்லா சுற்றத்தாரும் என்ன பண்றாரா, சுற்றிய சுற்ற தொடர்பு, தொடர்புன்னு இருக்கும், அது தொடர்பு, அதான் தொடர்பு, தொடர்பு அறுப்பான்னர். இப்ப நம்ம சொல்லுவோம்ல, நான் வந்து இனிமே வந்து இந்த சிவநிலைக்கு வந்துட்டேன், சொந்தக்காரங்களாம் வேணாம், அவங்களாம் எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ண போறேன், நான் ஒரே சிந்தனையில் இருக்க போறேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது அல்ல கருத்து. இது ஒண்ணும் இல்லை, சிம்பிளா இப்ப நம்ம வந்து அடுப்பு எரிந்து கொண்டே இருக்கிறது, நீர் பொங்குதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி எடுத்து மேல ஊத்துவோமா, கீழே இருக்கக்கூடிய கேஸ் ஆஃப் பண்ணுவோமா? கேஸ் ஆஃப் பண்ணா தானா அடங்கிடும். அதுதான் இந்த சுற்றிய சுற்ற தொடர்பெல்லாம் நான் நீக்கணும் நான் நீக்கணும்னு போனா நீக்கவே முடியாது. இறைவனை சிக்கனை பிடித்தோம்னா அந்த தொடர்பெல்லாம் எது நமக்கு வேணுமோ அதை கூட்டு வைப்பான், எது நமக்கு வேணாமோ அதை நீக்கிடுவான். அதான் அழகா திருக்குறள்ல சொன்னார்ல, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னாரு. சரி ஐயா, அவனை போய் பற்றுவதும் ஒரு பற்று தானே அப்படின்னு கேட்டா, இந்த உலகத்துல எதை பற்றினாலும் அந்த பற்றக்கூடிய ஒரு பொருள் வேற யாராவது ஒன்றை பற்றி கொண்டு இருக்கிறது. வேற யாரையும் பற்றாத ஒருவன் யாருன்னு கேட்டா பற்றற்றான். அதனாலதான் திருவள்ளுவர் சொன்னாரு, பற்றுக பற்றற்றான் பற்றினைனர். நாம போய் வேற ஒருத்தவங்க இப்ப மைக்கு பிடிச்சிட்டு இருக்கோம், மைக்கு கரண்ட் அங்க சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, இது ஆஃப் ஆயிடும். இப்ப நம்ம வேற ஏதாவது ஒண்ணு பிடிக்கணும்னு கேட்டா ஒண்ணு ஒண்ணு வேற ஒருத்தவங்களை சார்ந்துதான் இருக்குது. இப்ப எதையும் சாராமல் இருக்கக்கூடியவன் யாருன்னு கேட்டா இறைவன் ஒருவன் தான். அதனால அவன் தான் பற்றற்றான். அவனுடைய பற்றை நம்ம பற்றணும். அதுதான் அந்த திருக்குறள்ல அழகா சொன்னாரு, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னாரு. அதனாலதான் சுற்றிய சுற்ற தொடர்பு அறுப்பான் அப்படின்னாரு. நம்ம அழகா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவார்ல, மற்று பற்று எனக்கின்றி நின் திருப்பாதமே பாவித்தேன், மற்று பற்று எனக்கின்றி அப்படின்ற வார்த்தை சொல்றாருல, அதேதான். உற்றாரை யான் வேண்டேன் அதையும் சொன்ன. உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போகும்பொழுது நமக்கு குற்றாலத்துறை கூத்த நல்லால் நமக்கு உற்றார் யார் உளரோன்னு கேட்கிறாருல, எல்லாமே அதுதான். அது அழகா சுந்தரர் சொல்றதுதான், இந்த மற்ற பற்றனக்கென்று நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன்னர். சுற்றிய சுற்ற தொடர்பு அறுப்பானர். அப்ப சுற்றம் உள்ள வரையில் உலகப்பாசம் ஒழியாது. அதனால நம்ம சிவானந்தம் பெறுவதற்கு அது பெரும் தடை. அதனால பெறுதற்கு அரிது, அதான் தடை. அதனால இறைவனே அப்பாசத்தை நீக்குவான். அதனாலதான் சுற்றிய சுற்ற தொடர்பு அறுப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொல்லிட்டு தொல்புகழே பற்றி அப்படின்னாரு. தொல்புகழே பற்றி இப்பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதோன்னு சேர்த்து சொன்னார். அதாவது தொல்புகழ் அப்படின்னு சொன்னா என்ன பொருள்னா தொன்மையான புகழ். தொன்மையான புகழ்னா இறைவன் என்னைக்கு இருந்தானோ அன்னைக்கே அவனுடைய புகழும் இருந்தது. அவன் எப்படிப்பட்டவன்? ஆதி அந்தம் இல்லாதவன். அதான் தொல்புகழ்னர். இறைவன் புகழ் தோற்றக்கேடுகள் இன்றி எங்கும் நிலைத்தது ஆதலின் தொல்புகழ் சொன்னார். இது ஒரு காலத்துல அவனுடைய புகழ் தோன்றியது, ஒரு காலத்துல மறைந்ததுன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டா இல்ல. இப்ப ஒருத்தர் இருந்தாங்கன்னா ஒரு 5 வருஷம் முதலமைச்சரா இருந்தாருங்க. முதலமைச்சரா இருந்த வரைக்கும் அவருடைய பேர் புகழ் எல்லாம் பேனர் பேனரா வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப எங்க போனாருன்னே காணாம போயிட்டாருன்னு சொல்றாங்கல்ல, அது போல ஏதாவது இருக்குமான்னு கேட்டா இல்ல. அவருடைய புகழ் என்றைக்கும் நிலைத்திருக்கும், அது காலம் கடந்து இருக்கும். அதனால தொல் புகழே அப்படின்னார். இறைவன் புகழ் தோற்றக்கேடுகள் என்று எங்கும் நிலைத்தது, அதனால தொல்புகழ்னர். அந்த புகழை பற்றி அதனை பற்றி அவனிடம் ஒன்றுகிற போது, அவனிடம் ஒன்றுகின்ற போது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அகப்பற்று புறப்பற்று, அகப்பற்று புறப்பற்று அப்படின்னு சொல்லும் பொழுது யான் எனதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ரெண்டு பற்று.
யான் என்று சொல்லக்கூடிய அகப்பற்று, எனது என்று சொல்லக்கூடிய புறப்பற்று, ரெண்டு பற்றுமாகிய பாசங்கள் ஒழிய நாம் அவனையே பற்றி நிற்பதற்காக ஆண்டவன் ஆனந்த வடிவனாய் விளங்குகின்றான் அப்படின்னு சொன்னார். அது பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குன்னர். நீ பற்ற விட வேண்டும் என்று சொன்னால் பற்றற்றான் பற்றினை பற்ற வேண்டும். அதனால்தான் அப்பற்றை பற்றுக பற்று விடற்குன்னர் திருவள்ளுவர். இங்கு இந்த பாசத்தை பற்றற நாம் யாரை பற்றணும்னு கேட்டா அந்த தொல்புகழே பற்றி, அப்படி பற்றி அவனை பற்றுனா நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பாசங்கள் எல்லாம் தானாக விலகிவிடும். அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டா அவனை பற்றினால் நமக்கு தேவையான உறவுகள் நமக்கு வரும். அதனால்தான் மாணிக்க வாசகர் என்ன கேட்கிறாரு, அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாயின்னு கேட்கிறார். அப்ப அடியார் அவர்கள் கூட இருந்தா போதும். அப்ப நமக்கு தேவையானவர்களுடைய தொடர்பு சேர்த்து வைப்பான், தேவையில்லாதவர்களை அவனே விலக்கி விடுவான். நாமே பார்க்கலாம், பல காலத்துல பலவருங்க நம்ம கூட இருப்பாங்க, திரும்பி போயிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து எதை என்ன நினைக்கிறதுன்னு கேட்டா இதெல்லாம் இறைவனுடைய திருவருள் தான், வேற ஒன்றும் இல்லை, இறைவனுடைய திருவருள். அதுதான் சொன்னாரு, சுற்றிய சுற்ற தொடர்பு அறுப்பான் தொல்புகழே பற்றி. அதை பற்றி இப்பாசத்தை பற்றறன்னு சொன்னார்ல, இப்பாசத்தை அப்படின்றத இந்த பாசம்தான் அது. அந்த ஐ என்பது அது தமிழ் இலக்கணத்துல சாரியை அப்படின்னுவாங்க. சாரியைன்னா அது எந்த பொருள் இல்லை, பாஸ் அப்படி என்ன பொருள் பானும் போது பற்றி இப்பாசம் பற்றற, பாசம்னா ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லக்கூடிய மூன்று மலங்கள். இப்பாசம் பற்றற நாம் பற்றுவான் அப்படின்னார். இந்த பற்றுவான் அப்படின்னா அது வினை எச்சம்னுவாங்க, அது எச்சமா இருக்கு. பற்றுவான் அப்படின்னா பற்றுவான் என்னன்னு கேட்டா பற்றி பேரானந்தம் முடியும். பற்றுவான் பற்றிய பேரானந்தம் அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டா, பற்றுவான் வினை எச்சம்னு சொன்னோமே அதுக்கு என்ன பொருள்னு கேட்டா, நாம் பற்றுவதற்காக இறைவன் பற்றிய பேரானந்தம். நாம் பற்றுவதற்காக இறைவன் பற்றிய, இறைவன் பேரானந்தமயமாகத்தான் இருக்கிறான். அப்ப இறைவன் பற்றிய பேரானந்தம் அப்படின்னு சொன்னாரு. அந்த பற்றிய பேரானந்தம்னு சொன்னா இறைவன் ஆனந்த வடிவினன். இறைவன் ஆனந்த வடிவினனாக இருக்கிறான்னு சொன்னா அப்ப எதுன்னு கேட்டா இறைவனுடைய அருட்சக்தி இருக்குது இல்லையா, அந்த வா சிவாய நம சொல்றோம் இல்லையா, அதுல வா என்பது அருட்சக்தி. அந்த அருட்சக்தி தான் நம்மை சிவத்தோடு இட்டு செல்கிறது, இன்பத்தை நமக்கு காட்டுகிறது. அதனால அந்த ஆனந்தத்தை அருட்சக்திக்கு ஒப்புமை செய்தாங்க. இப்ப நம்ம நேரா இறைவனிடம் போக முடியாது, சக்தியின் வாயிலாகத்தான் போகணும். சக்தி தான் நம்முடைய சிவத்திற்கு நம்மை இட்டு செல்லும். அங்கதான் நமக்கு முழுமையான ஆனந்தம் கிட்டும் என்று நமக்கு சாத்திரம் நமக்கு சொல்கிறது. அதனால அந்த பேரானந்தம் என்பதை அது அழகா சாத்திர நூல்ல சிவஞான சித்தியார்ல பாடல் சொல்லுவாங்க, நெறியதனால் சிவமேயாய் நின்றிடுவர். இப்ப நம்ம சொன்னோம்ல அந்த அக இலக்கணம் புற இலக்கணம் 10 10 20 அப்படிப்பட்டு நின்றவர்கள் அவர்கள் தான் சிவமேயாய் நின்றிடுவர் என்றால் நேசத்தால், நேசம்னா அந்த இடத்துல அன்பு, நேசத்தால் தொழுதிடு நீ பாசத்தார் விடவே. நீ தொழுதால் பாசம் தானாக விட்டு போய்விடும். அப்ப இறைவனை பற்றினால் நம்மிடத்துல இருக்கக்கூடிய பாசங்கள் எல்லாம் பற்றுக்கள் எல்லாம் தானே நீங்கிவிடும். அதுதான் அழகா சொன்னார்.
ஆனந்த வடிவனாக விளங்கக்கூடிய பேரானந்தத்தை பற்றுக அப்படின்னு சொன்னார். அந்த பற்றிய பேரானந்தம் பாடுதும் கான் அம்மானாய் அப்படின்னாரு. அந்த குற்றம் செய்து குணம் கொண்டுன்னு சொல்லும்போது நம்ம திருமுறைகள் நிறைய இடங்கள்ல வருது. மாணிக்க வாசகர் சொன்னாரு, சுந்தரர் நமக்கு அந்த பாட்டு சொன்னோம் இல்லையா, பற்று பற்றனுக்கு சொன்னோம். திருமந்திரத்திலையும் திருமூலர் சொல்றார், கத்தும் கழுதைகள் போலும் கலதிகள் சுத்த சிவன் எங்கும் தோய்வற்று நிற்கின்றான். சுத்த சிவன் எங்கும் தோய்வற்று நிற்கின்றான். குற்றம் தெரியார் குணம் கொண்டு கோதாட்டார். இந்த கோதாட்டுதல் என்ற அதே வார்த்தையை திருமூலர் பயன்படுத்தியிருக்கிறார். குற்றம் தெரியார் குணம் கொண்டு கோதாட்டார் பித்தேறி நாளும் பிறந்து இறப்பார்களே அப்படின்னு சொல்லி அந்த குற்றம் தெரியார் குணம் கொண்டு கோதாட்டுதலை திருமூலரும் அங்க எடுத்து காட்டி இருக்கிறார் என்பதை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்ப பாடுதும் கான் அம்மானாய் என்பதை நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு பாடலையும் பாடியிருக்கிறோம். அப்ப இந்த பாடல்ல என்ன சொல்லப்படுகிறதுன்னு கேட்டா, உயிர்கள் பாசப்பற்று அற்று தன்னை பற்ற உதவிய பேரானந்தத்தை பாடுவோம் அப்படின்னு சொல்றார். உயிர்கள் பாசப்பற்று அற்று தன்னை பற்ற உதவிய பேரானந்தத்தை பாடுவோம். பேரானந்தத்தை பாடுவோம், பேரானந்தத்தை பாடுவோம்னா பேரானந்தத்தை உடைய இறைவனுடைய திருவடியை பாடுவோம் என்பது பொருள். அப்ப இது என்ன கருத்துன்னு கேட்டா, தன் தன்மை பிறரால் அறியப்படாத பெருமானாகிய சிவபெருமான். அதுதான் பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் எடுத்த உடனே சொன்னார். தன் தன்மை பிறரால் அறியப்படாத பெருமானாகிய சிவபெருமான் அடியார் செய்த குற்றத்தினை நீக்கி, அந்த அடியார் பெருமக்கள் செய்த குற்றத்தினை நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி உலகியல் பாசத்தை ஒழித்து ஆனந்தம் வழங்கினான். அப்ப நமக்கு ஆனந்தம் வேண்டுமா அப்படின்னு கேட்டா, நாம போய் பாசத்தை ஒழித்தாதான் ஆனந்தம் கிடைக்கும்னு கேட்டா, இப்ப நாம போய் பாசத்தை ஒழிக்கணும், நாம போய் பாசத்தை ஒழிக்கணும்னு இல்லவே இல்லை. நம்ம நேரா அவனை சிக்கனை பிடிச்சா அவன் என்னென்ன செய்யணுமோ அந்த ப்ராசஸ் எல்லாம் தானா செஞ்சிருவான். அப்ப நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், இறைவனிடத்திலே மன தூய்மையுடன் கூடிய அந்த பக்தி, அந்த அன்பு, அதை செலுத்தினா போதும். அவன் எதை செய்யணுமோ அவனே செய்து கொள்வான். உலகியல் பாசத்தை ஒழித்து ஆனந்தம் வழங்கினான். அவ் ஆனந்தத்தை யாம் பாடுதும், அந்த பெண்கள் எல்லாம் கூடி பாடுவதாக இந்த அம்மானை பாடல்ல அமைத்திருக்கிறார். இந்த பாடல் எப்படி ஆனந்த களிப்பு அப்படின்னு பார்த்தா, பேரானந்தம் பாடுதம், பேரானந்தம் பாடுதும்னு சொல்றதுனால இந்த பாடல் ஆனந்த களிப்பு என்பதாயிற்று என்று சொல்லி இந்த அளவுல நம்ம அந்த திரு அம்மானை என்ற அந்த பதிகத்தை நாம் நிறைவு செய்கிறோம். இது வரைக்கும் நம்ம 8 திருப்பதிகங்கள் நிறைவு செய்திருக்கிறோம். அடுத்தது 9வது திருப்பதிகத்திற்குரிய தோற்றுவாய ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்பு நாம் ஒரு தேநீர் இடைவேளைக்கு பின்பு சிந்திப்போம் என்று சொல்லி இந்த அளவுல நாம் வந்து நிறைவு செய்வோம் இந்த திருவம்மானை திருப்பதிகத்தை. திருச்சிற்றம்பலம்.